என் பெயர் ஆரணி. சென்னையின் பரபரப்பான ஒரு பகுதியில் ஒரு சிறிய அடுக்குமாடி குடியிருப்பில் என் கணவர் சக்திவேல் மற்றும் 8 வயது மகள் இனியாவுடன் வசிக்கிறேன். என் தந்தை ஒரு அரசுப் பணியாளர். திடீரென ஒரு நாள் மாரடைப்பால் இறந்துவிட்டார். அந்த துக்கத்திலிருந்து மீள சில மாதங்களானது. அவர் விட்டுச் சென்ற பொருட்களில் சற்றும் எதிர்பாராத ஒரு பெட்டி இருந்தது. அன்று ஞாயிற்றுக்கிழமை, நாங்கள் அனைவரும் வீட்டில் இருந்தோம். அப்பா வீட்டு சாமான்களை பிரித்து பார்க்கும்போது மாடியில் ஒரு மூலையில் பழைய மரப்பெட்டி ஒன்று கிடைத்தது. அது பார்ப்பதற்கு ரொம்ப பழமையானதாகவும் பூட்டப்பட்டும் இருந்தது. இது என்ன பெட்டி? அப்பா இதை பற்றிச் சொன்னதே இல்லையே என்று சக்திவேல் ஆச்சரியப்பட்டார். பெட்டியில் அப்பா தன் கையெழுத்தில் ஆரணிக்கு மட்டும் என்று எழுதியிருந்தார். மிகுந்த சிரமத்துடன் பூட்டை உடைத்தோம். உள்ளே ஒரு பழைய ஆனால் அழகிய வெள்ளிக்காற்சிலம்பு சலங்கை இருந்தது. அதில் சில சலங்கைகள் இல்லை. அந்த காற்சிலம்பை எடுத்ததும் ஒரு மெல்லிய அதிர்வு என் கைகளில் பரவியது. கூடவே சலங்கை இருந்த இடத்திலிருந்து ஒரு விதமான ஊமைச் சத்தம் என் காதுகளுக்குள் ஒலித்தது. இத்தோடு சுருட்டப்பட்ட ஒரு காகிதமும் இருந்தது. என் வாழ்வில் அடுத்தடுத்து நடக்கப் போகும் மர்மமான சம்பவங்களுக்கு இதுதான் ஆரம்பம் என்று அப்போது நான் அறிந்திருக்கவில்லை. அந்த காகிதத்தை பிரித்து பார்த்தோம். அது விருத்தாச்சலம் அருகில் உள்ள ஒரு குக்கிராமத்தின் பெயரையும் ஒரு பழைய வீட்டின் வரைபடத்தையும் குறிப்பதாக இருந்தது. ஆனால் ஏன் அப்பா இதை கொடுத்துள்ளார், ஏன் இவ்வளவு ரகசியம் என்று தெரியவில்லை. இரவு படுக்கும்போது அந்தச் சலங்கையை தலைமாட்டில் வைத்தேன். அன்றிரவு எனக்கு ஒரு விசித்திரமான கனவு வந்தது. கனவில் அந்த காற்சிலம்பு முழுமையாக சலங்கைகளுடன் இருந்தது. அதை போட்ட ஒரு பெண் ஏதோ ஒரு பழைய அரண்மனையின் முற்றத்தில் நடனமாடிக் கொண்டிருந்தாள். அவள் முகம் எனக்கு தெளிவாகத் தெரியவில்லை. ஆனால் அவளுடைய காலில் இருந்த சலங்கையின் சத்தம் மிகத் துல்லியமாக என் காதுகளில் கேட்டது. திடீரென அவள் நடனத்தை நிறுத்தி என்னை பார்த்து உதட்டை மட்டும் அசைத்து ரகசியம், ரகசியம் என்று சொல்வது போல் இருந்தது. அலறியடித்து எழுந்து விட்டேன். அதிகாலையில் என் கணவரிடம் கனவைச் சொன்னேன். அவரோ, உன் அப்பா இறந்த சோகத்துல இதெல்லாம் சாதாரணம், விட்டுடு என்றார். ஆனால் நான் சலங்கையை பார்த்தேன். அதில் எங்கோ ஒரு மூலையில் சிறியதாக ரத்தம் காய்ந்த கரை தெரிந்தது. அது என் மனதில் ஒரு கேள்வியை எழுப்பியது. இது சும்மா ஒரு பழைய பொருள் இல்ல, இதற்குப் பின்னால் ஏதோ ஒரு ரகசியம் இருக்கு. அன்று முழுவதும் கனவை பற்றியே சிந்தித்துக் கொண்டிருந்தேன். இந்தச் சலங்கைக்கு ஏதோ ஒரு தொடர்பு இருக்கிறது என்று நம்பினேன். அப்பா விட்டுச் சென்றிருக்கும் இந்த மர்மத்தை புரிந்து கொள்ள அந்த கிராமத்திற்குச் செல்ல வேண்டும் என்று என் கணவரிடம் கூறினேன். சக்தியோ, வேலையை விட்டுட்டு எதுக்கு இந்த அர்த்தமில்லாத விஷயம், இதுல என்ன மர்மம் இருக்கப் போகுது என்று மிகவும் தயங்கினார். ஆனால் என் மனம் இதை விடுவதாக இல்லை.
அப்பா சும்மா எதையும் செய்ய மாட்டார். இது அவர் எனக்குச் சொல்ல நினைத்த கடைசி செய்தி. எப்படியாவது போய் பார்க்கணும் என்று நான் பிடிவாதமாக கூற வேறு வழியின்றி அவரும் சம்மதித்தார். இனியாவையும் கூட்டிக் கொண்டு அடுத்த வார இறுதியில் விருத்தாச்சலத்தை நோக்கி புறப்பட்டோம். கையில் பழைய வரைபடத்தையும் மனதின் ஓரத்தில் ஊமைச் சலங்கையின் மெல்லிய சத்தத்தையும் சுமந்து கொண்டு நாங்கள் அந்த புதிய பயணத்தை தொடங்கினோம். கிராமத்திற்குப் போகும் வழியில் என் தந்தையின் நினைவுகள் துரத்த இந்தச் சலங்கை எதை குறிக்கிறது என்ற குழப்பம் அதிகமானது. விருத்தாச்சலத்திலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவில் இருந்தது அந்த கிராமம். கிராமமே அமைதியாக, ஆனால் ஏதோ ஒரு பழங்கால மர்மத்தை புதைத்து வைத்திருப்பது போல காட்சியளித்தது. வரைபடத்தில் குறிப்பிடப்பட்ட இடத்தை உள்ளூர் பெரியவரிடம் விசாரித்தோம். அவர் தயக்கத்துடன், ஓ, அந்த பழைய பேய்ப்பங்களாவா? ரொம்ப வருஷமா யாரும் இல்லையே என்றார். நாங்கள் அந்த வீட்டை அடைந்தபோது அது முற்றிலும் சிதிலமடைந்து புதர்களால் சூழப்பட்டு காட்சியளித்தது. வீட்டின் முன்புறம் பெரியதாக ஒரு வேப்ப மரம் இருந்தது. வரைபடத்தில் உள்ள அமைப்புடன் அது ஒத்துப்போனது. சுவரில் விரிசல்கள், ஆங்காங்கே உடைந்த ஓடுகள், காய்ந்த இலைகளின் மணம். உள்ளே நுழையும் போதே ஒருவித பயம் தொற்றிக் கொண்டது. வீட்டின் கூடத்தில் ஒரு பெரிய அம்மன் சிலை இருந்தது. சிலையின் காலடியில் சில காய்ந்த பூக்கள் சிதறிக் கிடந்தன. அந்தச் சிலை எங்களை பார்ப்பது போலவே இருந்தது. அங்கே யாரும் இல்லை என்று தெரிந்தது. ஆனால் உள்ளே இருக்கும் இருட்டு ஏதோ ஒரு கதையைச் சொல்ல முயற்சிப்பது போல் உணர்ந்தேன். அந்த அம்மன் சிலையை பார்த்ததும் என் கையில் இருந்த சலங்கை மறுபடியும் லேசாகச் சூடானது. இப்போது ஊமைச் சத்தம் இன்னும் கொஞ்சம் சத்தமாக என் காதுகளில் ஒலித்தது. ஊமை சத்தம், ஊமை என்று என்னுள் ஒரு குரல் முணுமுணுத்தது. சலங்கையின் அசைவுக்காக சக்திவேல் என் கையை பிடித்தபோது அவருக்கும் அந்த குளிர்ச்சி பரவியது. நாங்கள் வரைபடத்தை பார்த்தோம். அம்மன் சிலை இருக்கும் இடத்துக்குப் பின்னால் ஏதோ ஒரு குறிப்பு இருந்தது. அங்கிருந்த ஒரு பழைய மர அலமாரியை தள்ளி பார்த்தோம். அங்கே சுவரின் ஓரத்தில் ஒரு சிறிய ரகசிய பாதைக்கான இடுக்கு தெரிந்தது. உள்ளே கடுமையான இருட்டு. மொபைல் டார்ச் வெளிச்சத்தில் பார்த்தபோது அது தரைத்தளத்துக்கு கீழே செல்வது போல இருந்தது. சக்திவேல் தயங்க நான் சலங்கையை பிடித்துக்கொண்டு தைரியத்துடன் உள்ளே இறங்கத் தயாரானேன். ஏன் ஆரணி இவ்ளோ ரிஸ்க் எடுக்கிற, வேண்டாம் என்று சக்திவேல் தடுக்க, அப்பா எனக்கு கொடுத்தது வெறும் சலங்கை இல்லை, இது என் குடும்பத்தோட விடை தெரியாத பகுதி என்று சொல்லி அந்த பாதையில் இறங்கினேன். அந்த பாதை மிகவும் குறுகலாக இருந்தது. 2 பேர் மட்டுமே செல்ல முடியும். சக்திவேலும் நானும் மெதுவாக கீழே இறங்கினோம். அங்கே ஒரு சிறிய அறை இருந்தது. அறை முழுவதும் பழைய ஆவணங்கள், சுவடுகள் மற்றும் ஓவியங்கள் சிதறிக் கிடந்தன. அந்த அறையில் எங்கும் கடுமையான பழைய புத்தகங்களின் வாசனை வீசியது. அந்த ஆவணங்களில் பெரும்பாலானவை ஏதோ ஒரு பூர்வீக நடனக்கலை குடும்பத்தை பற்றி பேசின.
அதில் குறிப்பிடப்பட்ட ஒரு பெயர் என் கண்களில் பட்டது. மாதவி. அவள் ஒரு தலை சிறந்த நாட்டியக் கலைஞர் என்றும், ஆனால் திடீரென காணாமல் போனதாகவும் எழுதப்பட்டிருந்தது. ஆவணங்களின் ஆண்டு சுமார் 80 வருடங்களுக்கு முந்தையதாக இருந்தது. அதில் ஒரு சுவடியில் மாதவியின் ஊமைச் சலங்கை என்று எழுதியிருந்தது. அந்த சலங்கை நடனத்தின் போது தவறான நேரத்தில் சத்தம் எழுப்பக்கூடாது என்பதற்காக ரகசியமாக அதன் சில சலங்கைகள் நீக்கப்பட்டு ஊமைச் சலங்கையாக மாற்றப்பட்டது என்றும், அதைச் செய்தவர் அவளது தந்தையே என்றும் குறிப்புகள் இருந்தன. என் கையில் இருக்கும் சலங்கைதான் அது. மாதவியைப் பற்றிய மேலும் சில ஆவணங்களை படித்தபோது அவள் காணாமல் போனது ஒரு விபத்து அல்ல, அது ஒரு கொலை என்றும், ஆனால் இந்த விஷயம் உள்ளூர் மக்களால் மறைக்கப்பட்டது என்றும் தெரிந்தது. அவள் அந்த பகுதி ஜமீன்தாரின் மகனுடன் ரகசியத் தொடர்பில் இருந்ததாகவும், அதுவே அவளுடைய மரணத்திற்கு காரணமாக இருந்திருக்கலாம் என்றும் அந்த ஆவணங்களில் ஊகிக்கப்பட்டிருந்தது. திடீரென நான் ஒரு குடும்பப் புகைப்படத்தை பார்த்தேன். அதில் நடனக்காரி மாதவியின் அருகில் என் தந்தையின் இளமை கால முகம் இருந்தது. எனக்கு தூக்கி வாரி போட்டது. என் அப்பாவுக்கும் மாதவிக்கும் என்ன தொடர்பு? அப்பா எப்போது விருத்தாச்சலத்தில் இருந்தார்? அப்போது சக்திவேல் ஒரு கடிதத்தைக் கண்டார். அது மாதவி தன் அப்பாவுக்கு எழுதியது. அதில், நான் கர்ப்பமாக இருக்கிறேன். இந்த ரகசியம் வெளியானால் என் குடும்பத்திற்கு அவமானம். என்னை யாரும் தேட வேண்டாம். என் குழந்தையை மட்டும் பாதுகாத்துக் கொள்ளுங்கள் என்று எழுதியிருந்தது. ஆனால் அந்த கடிதம் பாதியில் முடிந்தது. என் மனம் அதிர்ந்து போனது. மாதவி கொல்லப்பட்டாள். யாரோ ஒருவர் அந்தச் சலங்கையைக் கொண்டு அவளை தாக்கியிருக்க வேண்டும். அவள் இறந்தபோது அருகிலிருந்த அவளுடைய குழந்தை மட்டும் தப்பித்திருக்க வேண்டும். அந்தச் சலங்கையின் துணுக்குகளில் இருந்த இரத்தம் மாதவியுடையதாக இருக்க வேண்டும். அதுதான் ஊமைச் சலங்கை மூலம் எனக்கு கனவில் வந்து தன் ரகசியத்தை வெளிப்படுத்த முயன்றுள்ளது. நான் அந்தச் சலங்கையை என் கையில் எடுத்தபோது அதன் ஊமைச் சத்தம் இப்போது என் மனதுக்குள் ஒரு மெல்லிய அழுகையாக ஒலித்தது. என் குழந்தையை காப்பாற்று, என் மரணத்தின் காரணத்தை கண்டுபிடி என்று கேட்பது போல உணர்ந்தேன். நான் அழுதுவிட்டேன். அங்கே கிடந்த மற்றொரு காகிதத்தில் என் தந்தையின் கையெழுத்து இருந்தது. உண்மை காரணம் அந்த வேப்ப மரத்தடியில் உள்ளது. அதை ஒருவரும் அறியக்கூடாது என்று எழுதியிருந்தது. அப்பாவுக்கு அனைத்தும் தெரிந்திருக்கிறது. ஆனால் ஏன் அவர் அதை மறைத்தார்? நாங்கள் ரகசிய அறையிலிருந்து வெளியே வந்தோம். இனி அந்த வேப்ப மரத்தடியை தோண்ட வேண்டும் என்று முடிவு செய்தோம். சக்திவேல் முதலில் தயங்கினாலும் என் அப்பாவின் ரகசியத்துக்காக ஒத்துக்கொண்டார். கிராமவாசிகள் யாராவது பார்த்தால் பிரச்சனையாகும் என்பதால் இரவு இருட்டும் வரை காத்திருந்தோம். இரவு 11 மணிக்கு வீட்டிற்கு பின்னால் இருந்த வேப்ப மரத்தடியை மெதுவாக தோண்ட ஆரம்பித்தோம். சக்திவேல் மண்வெட்டியை எடுத்து மண்ணைத் தோண்ட நான் மொபைல் வெளிச்சம் கொடுத்தேன். அப்போது வீட்டின் உட்புறத்தில் இருந்து ஒரு கதவு மூடும் சத்தம் கேட்டது. நாங்கள் ஒரு கணம் உறைந்து விட்டோம். யாரோ உள்ளே வந்திருக்கிறாங்க என்று சக்திவேல் கிசுகிசுத்தார். அந்த இருட்டில் எங்களை பார்த்தால் நிச்சயம் குழப்பம் ஏற்படும். நாங்கள் மூச்சு விடாமல் அப்படியே மரத்தின் பின்னால் மறைந்தோம்.
வெளியே ஒரு நபர் நிழலாகத் தெரிந்தார். அவர் கையில் ஒரு டார்ச் லைட் இருந்தது. அந்த நிழல் மனிதர் வீட்டுக்குள் நுழையவில்லை. அவர் மெதுவாக எங்களை நோக்கி, அதாவது வேப்ப மரத்தின் திசையை நோக்கி நடந்தார். அவர் அந்த பழைய வீட்டில் நடக்கும் அத்துமீறல்களை கண்காணிக்க வந்தவர் போல் தோன்றியது. அவர் கையில் ஒரு கத்தி இருப்பது போலவும் தெரிந்தது. சக்திவேல் என் காதில், அவர் நம்மள பார்க்கல, நீ சலங்கைய பிடிச்சு ஒரு மூலையில சத்தமில்லாமப்போ, நான் அவரை திசை திருப்புறேன் என்றார். ஆனால் அதற்குள் அந்த மனிதர் எங்கள் அருகில் வந்துவிட்டார். டார்ச் வெளிச்சம் என் கையில் இருந்த சலங்கையின் மேல் பட்டு பிரகாசமாக மின்னியது. திடீரென அந்த மனிதன் டார்ச்சை எங்களை நோக்கி அடித்து, யார் அங்கே? என்ன பண்றீங்க இந்த ராத்திரியில என்று கத்தினான். நாங்கள் பிடிபட்டு விட்டோம். இப்போது செய்வது அல்லது சாவது என்ற நிலை. அந்த மனிதன் எங்களை நோக்கி ஓடி வந்தான். சக்திவேல் உடனே அவனை நோக்கித் தள்ள இருவரும் கீழே விழுந்தார்கள். நான் இனியாவை பிடித்துக்கொண்டு அங்கிருந்து ஓட ஆரம்பித்தேன். அந்தச் சலங்கை என் கையிலிருந்து நழுவி கீழே விழுந்தது. நான் சலங்கையை எடுக்கக் குனிந்தபோது மீண்டும் ஒரு ஊமைச் சத்தம் என் காதுகளில் ஒலித்தது. அப்போது வேப்ப மரத்தின் உச்சியிலிருந்து ஏதோ ஒரு பெரிய கழுகின் நிழல் அந்த மனிதனை தாக்கியது போல உணர்ந்தேன். அவன் அலறினான். அந்தச் சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி சக்திவேல் அவனை தாக்கிவிட்டு என்னுடன் ஓடி வந்தார். நாங்கள் ஓடி வந்து ஒரு ஓரத்தில் பதுங்கினோம். அந்த மனிதன் இப்போது எங்களைத் தேடுவது போலத் தெரிந்தது. அந்த கழுகு நிழல் என்ன ஆரணி என்று சக்திவேல் வியப்புடன் கேட்டார். அது மாதவி, அவள்தான் நம்மை காப்பாத்துறா என்று நான் பதிலளித்தேன். சிறிது நேரம் கழித்து அந்த மனிதன் தேடுவதை நிறுத்திவிட்டு கோபத்துடன் வீட்டுக்கு புறப்பட்டான். நாங்கள் அவனை பின்தொடர்ந்து ஒரு குறிப்பிட்ட தூரத்திலேயே மறைந்திருந்து பார்த்தோம். அவன் கிராமத்தின் முக்கிய புள்ளி போல தெரிந்த ஒரு பெரிய மனிதரின் வீட்டுக்குள் நுழைந்தான். நாங்கள் மீண்டும் வேப்ப மரத்தடிக்கு வந்தோம். சக்திவேல் வேகமாக தோண்ட ஆரம்பித்தார். அப்போது சலங்கை என் கைகளில் இருந்தது. அதன் ஒரு துணுக்கு மாதவியின் மெல்லிய சலங்கைச் சத்தம் இன்னும் அதில் இருப்பதை உணர்த்தியது. திடீரென மண்வெட்டி ஏதோ ஒரு கடினமான பொருளின் மீது மோதியது. நாங்கள் இருவரும் ஆவலுடன் மண்ணைத் தள்ளினோம். அங்கே ஒரு சிறிய பித்தளைப் பெட்டி கிடைத்தது. அந்த பித்தளைப் பெட்டியின் பூட்டை சக்திவேல் உடைத்தார். உள்ளே ஒரு சிறிய கண்ணாடியாலான குடுவை இருந்தது. அதில் ஏதோ ஒரு கருமையான திரவம் இருந்தது. அதனுடன் ஒரு பழைய பத்திரமும் இருந்தது. அந்த பத்திரத்தை படித்ததும் என் உலகம் தலைகீழாக மாறியது. அது மாதவியின் பூர்வீகச் சொத்துக்கான பத்திரம். மேலும் அதில், இந்த சொத்து எனது மகளுக்கு மட்டுமே சேரும், அவளின் பெயர் ஆரணி என்று எழுதப்பட்டிருந்தது. ஆம், நான் தான் மாதவியின் மகள். அந்த ஜமீன் மகனுக்குப் பிறந்த குழந்தை நான்.
அந்த கருமையான திரவம் மாதவி தற்காப்புக்காக பயன்படுத்த வைத்திருந்த ஒரு விஷம் என்றும், அது அவள் தற்கொலை செய்து கொள்ள அல்ல, மாறாக அவளுடைய குழந்தையை கடத்திச் செல்ல முயன்றவர்களுக்கு தர இருந்தது என்றும் அந்த பத்திரத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த பத்திரத்தில் என் தந்தையின் கையெழுத்து இருந்தது. அவர் மாதவியின் உண்மை தந்தையாக இருக்க முடியாது. அவர் ஒரு பாதுகாவலர் மட்டுமே. மாதவி இறந்தபின் தன் உயிரை பணயம் வைத்து ஜமீன் குடும்பத்திடமிருந்து என்னை காப்பாற்றி தன் சொந்த மகளாகவே வளர்த்திருக்கிறார். அதனால்தான் என் பெயர் ஆரணிக்கு மட்டும் என்று பெட்டியில் எழுதியிருந்தார். அப்போதுதான் இரவில் எங்களை துரத்தியவன் யார் என்று புரிந்தது. அவன் ஜமீன்தாரின் பேரன். மாதவியைக் கொன்று அவளின் சொத்தை பெற முயன்றது அவனுடைய தாத்தாதான். இப்போது அந்தச் சொத்தை அவனும் உரிமை கோர இங்கு என்னைப் போன்றோர் தேடுவதை அறிந்திருக்கிறான். சக்திவேல், இப்போ புரியுது உங்க அப்பா ஏன் சலங்கைய உனக்கு கொடுத்தாருன்னு. நீ திரும்பி வரணும்னு அவர் ஆசைப்பட்டார். உன் உண்மையான அடையாளத்தை மறைக்கவே அவர் இந்த ரகசியத்தை இவ்வளவு நாள் காத்தார் என்று உணர்ச்சி வசப்பட்டார். நாங்கள் உடனடியாக சென்னைக்கு திரும்பினோம். அந்த பித்தளை பெட்டி மற்றும் சலங்கையை ஆதாரமாக வைத்து ஜமீன் குடும்பத்தின் மீது சட்ட நடவடிக்கை எடுக்க முடிவு செய்தோம். என் அம்மாவின் மாதவியின் மரணத்திற்கான நியாயம் இப்போதுதான் கிடைக்கப் போகிறது. போராட்டத்தின் நடுவே இனியா ஒரு நாள் அந்தச் சலங்கையை பார்த்தாள். காணாமல் போன ஒரு சலங்கையின் இடத்தில் ஒரு சின்னச் சலங்கை சத்தம் கேட்பதை கேட்டாள். அவள் அந்த சலங்கையை பிடித்து தன் அம்மாவின் மாதவியின் நாட்டிய முத்திரைகளை பார்த்து அந்த சலங்கையை மெதுவாக அசைத்தாள். அப்போது அந்த ஊமைச் சலங்கையிலிருந்து முதல் முறையாக ஒரு முழுமையான ஆனால் மெல்லிய நாட்டிய ஒலி கேட்டது. அது மாதவியின் ஆத்மா சாந்தியடைந்ததற்கான அறிகுறி போல இருந்தது. என் அப்பா எனக்காக வைத்திருந்த எல்லா ரகசியங்களும் இப்போது வெளிவந்துவிட்டன. ஊமைச் சலங்கையின் ரகசியம் என் வாழ்வில் ஒரு புதிய அத்தியாயத்தைத் தொடங்கியது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.